உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி கடக ராசி அன்பர்களுக்கு sani sukran சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படின்றத வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம், poosam நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ayilyam நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் கொண்டது இந்த கடக ராசி அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் sani sukran இணைவு ஏற்பட போகிறது. இந்த sani sukran இணைவு அடுத்த ஒரு மாதங்கள் எந்த மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போகுதுன்றதான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் சொல்லக்கூடியவர் நான்காம் அதிபதி, லாபாதிபதி. அந்த நான்காம் அதிபதியும் லாபாதிபதியும் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியுடன் இணையப் போகிறார். ரொம்ப முக்கியமான தருணமாக அடுத்த முப்பது நாட்கள் இருக்க போது. ஏன் அப்படின்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுடன் எட்டாம் இடத்திலேயே அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இணையும் போது பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. ரொம்ப கவனமாக தெளிவாக இந்த பதிவை பாருங்கள், ரொம்ப முக்கியம். யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கோ அவங்க இந்த பதிவை கண்டிப்பாக பாருங்கள். மேலும் பிரச்சனைகளை மாட்டாமல் இருக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். இந்த கடக ராசி என்பவர்களுக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான். ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. போதுண்டா சாமி, இதுக்கு மேலே எனக்கு பிரச்சனை எதுவுமே வேணாம், நான் மற்றவங்களுக்கு உதவி பண்ணிவிட்டு நான் இவ்வளோ பிரச்சனையில் மாட்டணுமா, நான் நிறைய விஷயங்கள் இன்னொருத்தருக்காக செஞ்சேன், ஆனால் கடைசியில் எனக்கு யாரும் செய்யறதுக்கு ஆள் இல்லை. திருமணம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை, மனைவி மக்கள் கூட பிறந்தவங்களால் பிரச்சனை, கணவர்னால் தேவையில்லாத கெட்ட பிரச்சனைகள், கெட்ட பெயர்கள், இந்த மாதிரி விஷயங்களை இப்போ கடகராசி என்பவர்கள் நிறைய சந்திச்சுட்டு வரீங்க. நீங்கள் சொன்ன விஷயத்தை காப்பாற்ற முடியல, நான் வந்து வாழ்க்கையில் எப்போ எதை சொன்னாலும் கரெக்டாக செஞ்சிருவேன், ஆனால் இந்த ஒரு இரண்டரை வருடமாக எனக்கு நிறைய பிரச்சனைகளில் தொழிலில் சந்திச்சிட்டேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தான் ரொம்ப முக்கியமான பதிவு. காரணம் கேட்டிங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிர பகவான். இந்த முப்பது நாட்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம். என்ன சார் ஏற்கனவே நாங்கள்லாம் பிரச்சனையில் தான் மாட்டிகிட்டு இருக்கோம், இன்னும் முப்பது நாள் தாங்கணுமா அப்படின்னு கேட்டால் ஆமாம், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு முப்பது நாட்கள். தொழிலில் நஷ்டங்கள் வரக்கூடிய நேரம், பொருளாதாரத்தில் ஒரு ஏமாற்றங்கள் பிரச்சனைகள் வரக்கூடிய நேரம். நீங்கள் ஒரு இடத்துல பொருள் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பணம் வருமா வராதுன்னு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிட்டு பண்ணுங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா புதிய நபர்கள் யாராவது உங்ககிட்ட ஒரு கிரெடிட்டுக்கு மெட்டீரியல் வாங்குறாங்க, அவங்கக்கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பணம் கொடுத்தாதான் நான் தருவேன், இல்லைன்னா நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா யாருக்கும் அடுத்த முப்பது நாட்கள் நான் திருப்பி தரேன்னு கமிட் பண்ணாதீங்க. இல்லை சார் ஏற்கனவே அப்படி தான் போயிட்டுருக்கு, ஏற்கனவே நான் கொடுக்க முடியாமல் தான் இருக்கேன், தள்ளிக்கிட்டே வரேன், இப்போ என்ன பண்ணுறது தெரியல, திருப்பியும் முப்பது நாள் தள்ளணுமா அப்படின்னு கேட்டால் ஆமாம், இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொல்லலை, ஒரு முப்பது நாள் கழித்து சொல்லலைன்னா அது தேவையில்லாத ஒரு அசிங்கங்களையும் அவமானங்களையும் கொடுக்கும். பணம் கொடுக்கல நீங்களாம் ஏன் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு கேட்குற அளவுக்கு வந்துடும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு முப்பது நாட்களாக இந்த கடக ராசி என்பவர்களுக்கு இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் அடுத்த முப்பது நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தொழிலில் மிகப்பெரிய முதலீடு எதுவும் போடாதீங்க, புதுசாக எதுவும் ஆரம்பிக்காதீங்க. புதிய விஷயங்கள், பணம் சம்பந்தமான விஷயங்கள் தொழிலில் பார்த்தீங்கன்னா பணம் போட்டு நான் இதை செய்ய போகிறேன், இந்த பணம் போட்டு இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், பணம் போட்டு இந்த ப்ராடக்டை பண்ண போகிறேன், கடன் வாங்கி பண்ண போகிறேன். ரொம்ப முக்கியம் அதுதான், இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். கடன் வாங்கி இப்போ தான் கடன் கிடச்சிருக்கு, இதை நான் செய்ய போகிறேன்னு நினச்சி செய்யாதீங்க. கடன் கிடைச்சா கூட அதை வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. ஒரு மாதம் கழித்து நீங்கள் எதை செய்தாலும் சிறப்பு. இல்லைன்னா அதில் ஒரு பொருளாதார தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான நேரமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப முக்கியமாக கடகராசியில் இருக்கக்கூடிய punarpoosam நட்சத்திரக்காரர்களும் பூச நட்சத்திரக்காரர்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர திசையோ கேது திசையோ நடக்கலாம், அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு வரக்கூடிய நேரம். கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய நபர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வேலையில் இருக்கீங்கன்னா அடுத்த ஒரு முப்பது நாளைக்கு எந்த ஒரு மாற்றத்தையும் பண்ணாதீங்க. வேலையே கிடைச்சா கூட ஒரு முப்பது நாள் கழித்து நான் வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லுங்கள், தப்பு இல்லை. அதே போல் வேலைக்கு இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணுறது செய்யறது எல்லாமே இந்த அடுத்த ஒரு முப்பது நாட்கள் தள்ளி போடுங்க. இல்லை சார் ஆறு மாதமாக வேலைமா வேலை இல்லாமல் இருக்கேன், ஒரு வருஷம் வேலை இல்லாமல் இருக்கேன், ஏற்கனவே வேலையில் நெருக்கடி இருக்கேன், நீங்கள் எப்போவும் இதை சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் போகக்கூடிய இடத்துல பிரச்சனைகள் அதிகமாக வரும், திருப்பி அந்த வேலையை விட வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கடக ராசியில் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சிறப்புகள் என்ன, ஏன்னா நெகட்டிவ் நிறைய சொல்லியிருக்கோம், சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் உண்டு. அந்த திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு லாட்டரி வாங்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு வர வேண்டிய பணம் இருக்குது அப்படின்னா அதற்கு முயற்சி செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பணம் எங்கேயா கொடுத்துருப்பீங்க, லாக் ஆகிருக்கும், நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பீங்க, அவங்க தரலன்னு தரேன் தரேன்னு சொல்லிட்டு லேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு பாயிண்டில் சரி வரட்டும்னு கூட விட்டுருக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பணம், வராத பணத்தை பெறக்கூடிய நேரம், அது ஒரு லாட்ரி தான் என்னை பொறுத்த வரைக்கும், அது ஒரு அதிர்ஷ்டம் தான். இந்த அதிர்ஷ்டத்தை இந்த sani sukran எட்டாம் இடத்துல இருந்து கொடுக்க போது அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக இந்த கடகராசி அன்பர்கள் செய்யலாம்.
அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு எதை செய்யறதும் நல்லது. திருமணத்துக்கு பார்த்தீங்கன்னா வரன் வருது அப்படின்னா அந்த வரனை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை விசாரிங்க, பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, அவங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்கள் ஃபேமிலிக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த வரனை தேர்வு செய்வது சிறப்பு. இல்லை அப்படின்னா அடுத்த ஒரு முப்பது நாட்கள் தள்ளி போடுங்க. சார் வாழ்க்கையில் நானே நிறைய தள்ளி போட்டேன், ஏற்கனவே கொஞ்சம் லேட்டாக தான் நான் கல்யாணத்துக்கு ஆரம்பித்தேன், இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்குது, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, நாற்பத்தஞ்சு வயசு ஆனாலும் பரவாயில்லை, அடுத்த ஒரு மா ஒரு மாதம்தான், இவ்வளோ நாள் தள்ளி போயிடுச்சு, இன்னும் ஒரு மாதம் தள்ளி போகிறதில்ல ஒன்றும் ஆயிட போகிறதில்ல, அதனால் கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் மட்டும் தள்ளி ஒரு வரனை பார்ப்பது சிறப்பு. அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி. காரணம் என்னன்னா கலத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துக்கு வரார், அஷ்டமஸ்தானத்துல வரார். ஏதோ ஒரு ஆசையில, ஏதோ ஒரு ஈர்ப்புல, ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க போய் கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொல்லிடுவீங்க. அதுல பாதிப்புகள் வரக்கூடிய நேரம். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு. ஏற்கனவே பிரச்சனை சண்டை போயிட்டு இருக்கு அப்படின்னா அதுல தேவையில்லாத பெருசாக்காத பெருசாக்காம பார்த்துங்க. அதுல பெருசா ஆகக்கூடிய நேரம் கூட இருக்கவங்க, அம்மா இல்லை கூட உங்களுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு நாலு பேர் வந்து அந்த பிரச்சனையை பெருசாக்கிட்டு போயிடுவாங்க. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ரொம்ப முக்கியமாக அம்மாவுடைய அட்வைஸை தயவுசெய்து இப்போதைக்கு இன்னொரு மாதத்துக்கு எடுத்துக்காதீங்க, அதில் பிரச்சனைகள் வரும். அம்மா நல்லவங்க தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது, உங்களுக்கு நல்லதான் செய்ய போகிறாங்க. ஆனால் நேரம் சரியில்லை. அந்த நேரம் சரியில்லாத போது அவங்க சொல்லக்கூடிய நன்மைகள் கூட உங்களுக்கு ஒரு தீமைகளாக மாறிடும். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சம்பந்தமான யோகம் உண்டு. நல்லது பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு சம்பந்தமான அனுகூலமான சூழ்நிலைகள் உண்டு. வெளிநாடு சம்பந்தமான வேலைகளை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் அப்ளை பண்ணலாம். வெளிநாட்டிலே இருக்கீங்க, அங்கேயே ஒரு இடம் மாற்றம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நிறைய வரும். வெளிநாட்டில் இருக்கேன் சார், ஏன்னா கடகராசி அப்படின்னாவே நீர் ராசி. அந்த நீர் ராசியில் இருக்கும் கண்டிப்பாக நிறைய பேர் ஃபாரின் கண்ட்ரியில் இருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கனடா, யூஎஸ்ல நிறைய இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க, இல்லை யூகேல நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்ட்ரியில் இருக்கக்கூடியவங்க அங்கேயே ஒரு இடமாற்றத்துடன் வேலை மாற்றம் கண்டிப்பாக உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். இல்லை அங்கேயே வேலையில் இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா கூட நீங்கள் வேற ஒரு இடத்துல வேலை மாற்றம் பண்ணுறதுக்கான ஒரு நேரம் இருக்குது, அதற்கான முயற்சிகள் செய்யலாம். இந்த காலகட்டத்தில் ஒரு ப்ரொமோஷன் கூட வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியும் சுக்கிரனும் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்டங்களை கண்டிப்பாக கொடுக்குது, கொடுக்காம இல்லை. அதுக்கான முயற்சிகளை அடுத்த முப்பது நாட்கள் செய்யலாம். அதே போல் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்க, அதில் கவனமாக இருக்கணும். எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பொருள்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்கா, அங்கே போனால் பாஸ் ஆகுமா அப்படின்னு பார்த்து கொடுக்கணும். அதேமாதிரி அங்கே பணம் திருப்பி வருமானு பார்த்துட்டு நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறது நல்லது. இம்போர்ட் பண்ணும்போது நல்ல பொருளை நீங்கள் இம்போர்ட் பண்ணுறீங்களான்னு கேட்டுட்டு செய்யறது நல்லது. பணத்தை இழக்கக்கூடிய நேரமாக இருக்குது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கடகராசி அன்பர்கள் எந்த காரணத்து கொண்டும் அடுத்த முப்பது நாட்கள் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவே கூடாது.
என்ன சார் கடன் வாங்குற அளவுக்கு தான் இருக்கும், கடன் கொடுக்குற அளவுலாம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சில பேர்லாம் இருக்கீங்க. இல்லைன்னு சொல்லல, கடன் வாங்குறதுமே பிரச்சனையே கொடுத்துரும், கடன் கொடுக்கறது அதை விட மிக பிரச்சனையே கொடுத்துரும். கடன் வாங்குறீங்க அப்படின்னா நே தயவு செய்து வெளியில் இன்ட்ரெஸ்ட் வாங்காதீங்க, அதில் பிரச்சனைகள் அதிகமாக வரும். நீங்கள் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். இப்போ ஒரு ஒரு லட்சம் வாங்கினா இந்த பிஸ்னஸ் பண்ணால் டக்குன்னு ஒரு ஒரு பத்தாயிரம் சம்பாதிச்சலாம், இருபதாயிரம் சம்பாதிச்சலாம், எண்ணங்கள்லாம் இந்த நேரங்களில் வரும். அதில் மாட்ட தான் போகிறீங்க. கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாமல் பணத்தை கடன் வாங்கி அதிக வட்டிக்கு வாங்கி திருப்பி ஒரு பதினஞ்சு நாளில் கொடுத்துட்டோன்னா கொடுக்க முடியாது. கண்டிப்பாக ஒரு மாதம் கழித்து தான் உங்களால் பணத்தை திருப்பி கொடுக்க முடியும். அதில் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனைகளும் இந்த மீனராசி என்பதற்கு வராது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய நேரம், கவனமாக பணம் விஷயத்துலையும் கவனமாக இருக்கக்கூடிய நேரம். திடீர் அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த முப்பது நாளில் வாரத்துக்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ ஒரு லாட்ரி வாங்கலாம், தப்பு கிடையாது, வாங்குங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ நீங்கள் பணம் உங்களுக்கு யாராவது தர வேண்டியிருக்கு அப்படின்னா அவங்கக்கிட்ட பணத்தை கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சேர்க்கையும் இது. பணத்தை இழக்கக்கூடிய சேர்க்கையும் இருக்குது, பணம் வரக்கூடிய சேர்க்கையும் இருக்குது. நீங்கள் தான் அதில் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பரிவர்த்தனையை செய்து கொள்வது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள்லாம் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய தசாபுத்தி கிரகங்களுக்கு தகுந்தாப்போல் இந்த பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஏன்னா தசாபுத்தி நல்லா இருக்கும்போது இந்த கோச்சாரத்தில் பெரிய பிரச்சனைகள் இது மாதிரிலாம் வர்றதில்லை. ஆனால் தசாபுத்தியும் சரியில்லை, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கடகராசியாக இருக்கேன், எனக்கு சுக்கிர தசை நடக்குது, எனக்கு சூரிய தசை நடக்குது, அந்த சுக்கிரன்லாம் ஆறு எட்டில் இருக்குது, சூரியன் ஆறு எட்டுலலாம் இருக்கும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய பிரச்சனைகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை இந்த ஒரு மாதம் செஞ்சிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகத்தை பார்த்துட்டு எதை வேணாலும் செஞ்சுக்கிங்க, தப்பு ஒன்றும் இல்லை. ஜாதகம் பார்க்கணும், என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலன் தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, திருமண பொருத்தம் மற்றும் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்களும் படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.